தப்புமா திமுக! போட்டுடைத்த ஏழை தம்பதி! பெண்களுக்கு இலவசம்னு சொல்லிட்டு நடந்த கூத்தை பாருங்க. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் திமுக ஆட்சியின் அவலங்களை எதிர்க்கட்சியை சேர்ந்த பலரும் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தி வரும் நிலையில் பொதுமக்களும் திமுக அரசுக்கு எதிராக கேள்விகளை கேட்க தொடங்கிவிட்டனர். இப்படியான நிலையில் பாஜகவை சேர்ந்த லோகேந்திரனிடம் ஒரு ஏழை தம்பதி அரசின் அடிப்படை தேவைகள் கூட தங்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை என ஆதங்கத்துடன் பேசியிருக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. மேலும் லோகேந்திரன் அவர்கள் அரசின் அடிப்படை தேவைகள் பற்றி கேட்க அதற்கு அந்த தம்பதி கொடுத்த பதில் பார்ப்பவர்களை கலங்க வைத்துள்ளது.
நீங்க எந்த ஊர்? இப்ப நம்ம மதுரையில் இருக்கிற கிழக்கு தொகுதியில இது எந்த இடங்கம்மா? எந்த வில்லே பஞ்சாயத்து?
இது மதுரை மதுரை கிழக்கு தொகுதி மாங்குளம்.
ஆ,
வந்து தண்ணி வசதி சரியா இல்லை சார்.
எவ்வளவு நாளைக்கு ஒரு தண்ணி வருதுங்க ஐயா?
டெய்லி தண்ணி வருது, ஆனால் ரொம்ப நேரம் வர மாட்டேது.
ஆ, எவ்வளோ இப்போ இந்த பேரல் வச்சுக்கிறீங்க?
தண்ணி வரல. இந்த பேரெல்லாம் வந்து அரை அரை நேரம் தான் வருது.
உங்க எத்தனை குடும்பம்? இந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்கே நாலு நாலு அஞ்சு பேர் இருக்குது சார்.
நாங்கள் நாலு
நாலு பேர் இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு வந்து இந்த பேரல்ல அரை பேரல் தான் வருது.
அரை அரை வருது வருது.
இது சம்பந்தமா நீங்க பஞ்சாயத்து கிளர்க்குகிட்டயோ இல்லை பிடிஓ கிட்டயோ
சொல்லியிருக்க வேலை வேலை பார்க்குறோன்னு சொல்கிறாங்க.
தண்ணி குழா வழியா.
எவ்வளவு நாள் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது இப்போ ஒரு மூணு நாலு மாதம் இருக்குது சார்.
நாலு மாசமா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ வரல வரல வரல.
ஆனா உங்களுக்கு அந்த தண்ணி இது கிடைக்கல. அம்மா, நீங்க என்னங்கம்மா பண்றீங்க? உங்க பேரு?
நான் பேர் சார் அன்புசெல்வி சார்.
ஆ
பஸ்ஸு வசதியே கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
நாங்கள் வேலைக்கு போனாலும் பஸ்ஸும் ஒழுங்கா வரதும் இல்லை. நாங்கள் வந்தாலும் இங்கிட்டு ஒத்தக்கடை வந்து இங்கிட்டு ஆட்டோவில் வர்ற மாதிரி இருக்குது. காலையில் போனாலும் அப்படி தான் போகிற மாதிரி இருக்குது.
இப்பதான் விடியல் அரசாங்கம் நீங்க சொல்றாங்களே ஆயிரம் ரூபாய்.
இந்த ஆயிரம் ரூபாய் பஸ் இல்லைன்னா கூட இல்லை சார், இன்னொன்று சொல்கிறேன், இலவச பஸ் இல்லைன்னா கூட நம்ம பஸ்ஸு கொண்டு ஏற்றுருவாங்க, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
இலவச பஸ் இலவச பஸ் எல்லாருமே அது அதில் வந்து ரொம்ப இதாக இருக்குது.
அது வந்து ஆட்டோக்காரங்களும் பஸ்ஸு தான் இருக்குது.
அதை அதை திருப்பி ஆட்டோக்காரர் நிறைய காசு வாங்குறாங்க.
ஓஹோ. இப்ப பஸ்ல வந்து இப்ப பெண்களுக்கு இலவசமா கொடுத்ததுல உங்களுக்கு பஸ் கிடைக்கிறது இல்ல.
ஆ
பஸ்ஸு கிடைக்குது.
இல்ல பஸ் ஃபுல்லா ஆயிடுறாங்களா இல்ல பஸ்ஸே வரது இல்லையா?
பஸ்ஸு ரெண்டு பஸ் தான் சார் வருது.
பஸ்ஸே ஒரு ரெண்டு பஸ்ஸு தான் வருது.
ஆ
இப்போ கலந்தரை டயரில் ஒன்று வருது, இந்த பக்கம் ஒன்று வருது. அதுவுமே உருப்படியாக ஒழுங்கா வருதும் இல்லை. இங்கிட்ட
சரி, ரைட். சரி, நான் உங்களுக்கு வந்து இது சம்பந்தமா உங்க இங்க இருக்கிற அதிகாரி மெயின் அடிப்படை வசதி உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
பஸ்ஸு வசதி தண்ணி தான் சார் மெயினே. ஆமாம்.
ஆனா மக்களுக்கு எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இது கூட உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
சரிங்கம்மா, சரி,
இப்போ உங்களை மாதிரி வந்து பார்த்தா தானே சார் தெரியும்.
நன்றி.
ம்.